அனுர அரசாங்கம் பல்வேறுபட்ட சந்தர்ப்பத்திலே இவ்வாறான சித்திரவதைகளுக்கு இடமில்லை, மனித உரிமை மீறல்களுக்கு இடமில்லை, இன ரீதியான ஒடுக்குமுறைகளுக்கு இடமில்லை என்ற வாய் பேச்சினால் கூறிக்கொண்டு செயற்பாட்டினால் சித்திரவதைகளை தன்னுடைய போலீஸ் திணைக்களத்தினுடைய நடவடிக்கையாக கொள்கின்றது. அமைதி வழியிலே அகிம்சை ரீதியான போராட்டத்தை முன்கொண்டு செல்ல முயற்சித்த போது போலீசார் மிகவும் அங்கே நின்றவர்களுடன் முருகல்தனமாக நடந்து கொண்டார்கள். நின்றவர்களை தள்ளி கலைந்து செல்லுமாறு பலப்பிரயோகம் ஒன்று பிரயோகிக்கப்பட்டது. வழமைக்கு மாறாக மிகவும் உயர்நிலையிலே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை கைது செய்தார்கள். ஆகவே இங்கே அரசாங்கத்தினுடைய மேலிடத்தினுடைய உத்தரவுகள் கடுமையாக பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன. வழிகாட்டுதல்கள் போலீசாருக்கு கடுமையாக பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன. திட்டமிட்டு ஒரு இருவரை அடையாளப்படுத்தி அடையாளப்படுத்தி கைது செய்கின்றார்கள். அவர்கள் கைது செய்த பின்னர் அவர்கள் இழுத்துச் செல்லுகின்ற விதம் எங்களுக்கு உடனடியாக அனைத்தையும் கிரகிக்க முடியாதவாறு ஒரு நவீன வகையான சித்திரவதை முறைமைகளுக்குள்ளாக, உதாரணத்துக்கு நான் கைது செய்யப்பட்ட முறைமை, பின்னுக்கு ஒரு போலீஸ்காரர் லொக்க போடுறார், எனக்கு நெஞ்சிலே இன்னொருவர் அமர்த்துகின்றார், மேலும் ஒருவர் இழுக்கின்றார். அவ்வாறாக இழுத்துச் சென்றவர்கள் பின்னர் ட்ரக்லே ஒரு மனிதாபிமானமற்ற முறையிலே தூக்கி வீசினார்கள். என்னை தூக்கி வீசிய பின்னர் என்னை அறைந்தார்கள். கண்ணாடி கலண்டு விழுந்தது, என்னை அறைந்தார்கள். velan swamigal அவர்கள் செப்பு கம்பியினால் அணிந்திருந்த உருத்திராட்ச மாலை இழுத்தறுக்கப்பட்டிருக்கின்றது. புறமுதுகினால் பெல்ட்டி அடிக்கின்ற வகையிலே தூக்கி உள்ளுக்கு போடப்பட்டார். அப்ப இந்த அணுகுமுறைகள் அனைத்துமே இலங்கையிலே ஒரு பாரதூரமான மனித உரிமை மீறல்களுக்கு திட்டமிட்ட அரச கட்டமைப்பு காணப்படுகின்றது என்பதைத்தான் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஒரு திட்டமிட்ட சித்திரவதை ஒன்றை இலங்கை போலீசார் தங்களுடைய கைது நடவடிக்கைகளுக்கான ஒரு விடயமாக கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் முன் அவ்வாறாக சித்திரவதை செய்யப்பட்டமை, அதே நேரத்திலே இழுத்துச் செல்லப்பட்ட விதம், எங்களை ஒரு பெருங்குற்றவாளிகள் போன்று போலீஸ் துறையினர் கையாண்ட விதம், இவைகள் அனைத்தும் இந்த அரசாங்கம் திட்டமிட்டு மக்களை ஒரு அச்சமான சூழ்நிலைக்குள் வைத்திருப்பதற்கான உத்தியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இதே உத்தியை கடந்த காலத்திலே ராஜபக்சாக்களும் கணிசமாக கையாண்டார்கள். வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளிலே திட்டமிட்ட முறையில் பௌத்த விகாரைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அது இராணுவமயமாக்கத்தினுடைய உத்தியுடனும் அதே நேரத்திலே போலீஸ் பாதுகாப்புடன் இடம்பெற்று வருகின்றன. அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே அதற்கு எதிராக தையிட்டி மண்ணிலே தமிழ் மக்களுடைய பூர்வீக சொந்த நிலங்கள் கபலீகரம் செய்யப்பட்டு அந்த இடத்திலே இராணுவத்தினுடைய பாதுகாப்புடனும் அதே நேரத்திலே போலீசாருடைய பாதுகாப்புடனும் அரச அனுசரணையுடனும் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய thaiyiddy விகாரைக்கு எதிராக நாங்கள் அகிம்சை ரீதியாக போராடி வருகின்றோம். அவ்வாறாக போராடி வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே கடந்த ஞாயிறன்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபை ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்திருந்தது. அந்த பிரதேசத்திலே இந்த விகாரை பொதுமக்களுடைய காணிகளை அடாத்தாக கையகப்படுத்தி அமைக்கப்பட்டிருக்கின்றது என்றும் அதற்கு எதிராக போராடுவதென்ற ஏகமனதான தீர்மானத்தை எடுத்திருந்தது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே அந்த தீர்மானத்துக்கு ஆதரவளிக்கும் வகையிலே நானும் அயல் பிரதேசத்தினுடைய பிரதேச சபையினுடைய தவிசாளர் என்ற வகையில் நானும் அந்த இடத்திலே பிரசன்னமாக இருந்தேன். பிரசன்னமாக இருந்த நிலைமையிலே அது ஒரு அகிம்சை போராட்டம். அந்த அகிம்சை போராட்டத்துக்கு எதிராக ஸ்ரீலங்கா போலீசார் தடை உத்தரவு ஒன்றை நீதிமன்றத்திலே பெற்றிருந்தார்கள். அந்த நீதிமன்ற தடை உத்தரவிலே என்னுடைய பெயர் உள்ளடக்கப்பட்டும் இருக்கவில்லை.
அதே சமயத்திலே அந்த நீதிமன்ற தடை உத்தரவு என்பது விகாரைக்கு செல்பவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில், வன்முறையற்ற வகையில் போராட்டம் இடம்பெற வேண்டும் என்பதாகத்தான் அந்த கௌரவ நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தல் காணப்பட்டது. அப்படியான ஒரு சூழ்நிலையிலே போலீசார் அங்கே மிகவும் வன்முறையான வகையிலே அந்த போராட்டத்தை அடக்குகின்ற நோக்கத்துடன் பெருமளவில் குவிக்கப்பட்டு அங்கே இருந்து கலைந்து செல்ல வேண்டும் என்றும், அவர்கள் thaiyiddy விகாரை பகுதியை அடைய முதலே விகாரையை அடைவதற்கான சந்தி பகுதியிலே நின்று, நாட்சந்தியிலே நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அந்த வீதியிலும் கூட நிற்க முடியாதென்றும் பலத்த எதிர்ப்பை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அப்படியான சூழ்நிலையிலே அங்கே போராட்டக்காரர்கள் நாங்களும் ஒட்டுமொத்தமாக சொன்னோம், நாங்கள் வீதியினுடைய ஒரு மருங்கிலே thaiyiddy விகாரைக்கு சேதம் விளைவிக்காதவாறு நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய எங்களுடைய ஜனநாயக ரீதியான உரிமையை நிலைநாட்டுவதற்காக போராடுகின்றோம். அதே நேரத்தில் எங்களுடைய மக்களுடைய காணிகள் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த காணிகளுக்கு இன்று வரை மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்களும் இந்த ஆட்சியிலே இருக்கின்ற அரசாங்கங்களும் பல்வேறுபட்ட தீர்வுகளை வழங்குவதாக கூறிய போதும் அவை அனைத்துமே ஏமாற்றுத்தனமானதாக ஆகிவிட்ட ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. அது தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தொடர்ச்சியாக ஒரு போராட்டத்தை ஒவ்வொரு போயா தினங்களில் நடாத்தி வருகின்றார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த போராட்டத்துக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அதிலும் பங்கெடுக்கின்ற, நாங்கள் இதிலும் நாங்கள் பங்கெடுக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை கூறி அங்கே போராட முயற்சித்த போது, அமைதி வழியிலே அகிம்சை ரீதியான போராட்டத்தை முன்கொண்டு செல்ல முயற்சித்த போது போலீசார் மிகவும் அங்கே நின்றவர்களுடன் முருகல்தனமாக நடந்து கொண்டார்கள். அந்த முருகல்தனத்தின் அடிப்படையில், அதாவது நின்றவர்களை தள்ளி கலைந்து செல்லுமாறு பலத் பிரயோகம் ஒன்று பிரயோகிக்கப்பட்டது. அந்த பிரயோகிக்கப்பட்டதன் அடிப்படையின் பின்னர் போலீசார் உடனடியாக அங்கே வந்து ஐவரை கைது செய்தார்கள். அதிலே தவத்திரு velan swamigal அடிகளார் அவர்களும் நானும் ஏனைய பிரதேச சபை உறுப்பினர்கள் மூவருமாக கைது செய்யப்பட்டோம். அப்படி கைது செய்யப்பட்ட விதம் எவ்வாறானதாக காணப்பட்டது என்று சொன்னால், அதாவது தெரிந்தெடுத்து கைதுகள் இடம்பெற்றன. ஆக்களுக்குள்ளேயாக நுழைந்து வந்து இவர் இவரை கைது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தெரிந்தெடுத்த கைதுகளாக பிடித்து சென்றார்கள், இழுத்துச் சென்றார்கள். அவ்வாறான நிலைமையிலே அங்கே ஒன்றை நாங்கள் மேலும் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். கைதுகள் இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் ஹை ரேங்க், அதாவது மிக உயர் தரத்திலே இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர்கள். பொதுவாக ஒரு போராட்டங்களிலே போராட்டத்தை அடக்குவதற்காக ஒரு போலீஸ் அதிகாரி, அடுத்தது ஒரு குறிப்பிட்ட போலீஸ் அதிகாரிகள், அதே நேரத்தில் கைதுகள் தேவைகள் ஏற்பட்டால் அதாவது வந்து போலீஸ் கான்ஸ்டபிள்கள் ஈடுபடுத்தப்படுவது வழமை. ஆனால் இது வழமைக்கு மாறாக மிகவும் உயர்நிலையிலே இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை கைது செய்தார்கள். ஆகவே இங்கே அரசாங்கத்தினுடைய மேலிடத்தினுடைய உத்தரவுகள் கடுமையாக பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன, வழிகாட்டுதல்கள் போலீசாருக்கு கடுமையாக பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கைது முறைமையை பார்த்தீர்கள் என்றால் தெரியும், மிகவும் ஒரு திட்டமிட்ட சித்திரவதை முயற்சிகளினூடான கைது முறைமைகளாக காணப்படுகின்றது. அந்த கைது முறைமைகளிலே பார்த்தால் உங்களுக்கு தெரியும், நான் பின்னரான முறைமையிலே அந்த வீடியோக்களை பார்த்த போதுதான் அதிகமாக அறிந்து கொண்டேன். திட்டமிட்டு ஒரு இருவரை அடையாளப்படுத்தி அடையாளப்படுத்தி கைது செய்கின்றார்கள். அவர்கள் கைது செய்த பின்னர் அவர்கள் இழுத்துச் செல்லுகின்ற விதம் எங்களுக்கு உடனடியாக அனைத்தையும் கிரகிக்க முடியாதவாறு ஒரு நவீன வகையான சித்திரவதை முறைமைகளுக்குள்ளாக, உதாரணத்துக்கு நான் கைது செய்யப்பட்ட முறைமை, பின்னுக்கு ஒரு போலீஸ்காரர் லொக்க போடுறார், எனக்கு நெஞ்சிலே இன்னொருவர் அமர்த்துகின்றார், மேலும் ஒருவர் இழுக்கின்றார். அப்படியாக அந்த அதிகாரிகள் எல்லாம் ஏராளமான ஸ்டார்களை பெற்ற, அதான் நட்சத்திர ரீதியான அதிகாரிகள் போலீஸ் சேவையிலே அப்படியான அதிகாரிகளாக காணப்பட்டார்கள். அவ்வாறாக இழுத்துச் சென்றவர்கள் பின்னர் ரக்லே ஒரு மனிதாபிமானமற்ற முறையிலே தூக்கி வீசினார்கள். என்னை தூக்கி வீசிய பின்னர் என்னை அறைந்தார்கள். கண்ணாடி கலண்டு விழுந்தது, என்னை அறைந்தார்கள். ஒரு திட்டமிட்ட சித்திரவதை ஒன்றை இலங்கை போலீசார் தங்களுடைய கைது நடவடிக்கைகளுக்கான ஒரு விடயமாக கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே தமிழ் மக்கள் மீது இவ்வாறான சித்திரவதை என்பது இலங்கையிலே வரலாற்று ரீதியாக இடம்பெறுகின்ற சாதாரண விடயம். அதை நான் ஒன்றை கூறுகின்றேன். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஒரு ஒடுக்கப்பட்ட இனமாக இந்த நாட்டிலே இருப்பதனால் சாதாரணமான விடயமாகத்தான் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே அதே சாதாரண விடயத்தை அனுர அரசாங்கம் பல்வேறுபட்ட சந்தர்ப்பத்திலே இவ்வாறான சித்திரவதைகளுக்கு இடமில்லை, மனித உரிமை மீறல்களுக்கு இடமில்லை, இன ரீதியான ஒடுக்குமுறைகளுக்கு இடமில்லை என்ற வாய் பேச்சினால் கூறிக்கொண்டு செயற்பாட்டினால் அவ்வாறு செயற்படுத்துகின்றது. சித்திரவதைகளை தன்னுடைய போலீஸ் திணைக்களத்தினுடைய நடவடிக்கையாக கொள்கின்றது. அதன் பின்னர் எங்களை இழுத்துச் சென்றவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலே நான் ஒன்றை கூற வேண்டும். தவத்திரு velan swamigal அவர்களும் தாக்கப்பட்டு மிகவும் கொடூரமான முறையிலே ஏனைய மூவரும் பிரதேச சபை உறுப்பினர்களான சாருஞ்சன் உள்ளிட்ட பிரதேச சபை உறுப்பினர்கள் என்று பலர் மிகவும் மிலேச்சத்தனமாக தாக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அப்ப இந்த அணுகுமுறைகள் அனைத்துமே இலங்கையிலே ஒரு பாரதூரமான மனித உரிமை மீறல்களுக்கு திட்டமிட்ட அரச கட்டமைப்பு காணப்படுகின்றது என்பதைத்தான் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஒரு மனித உரிமை ரீதியாக இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் தங்களுடைய நியாயபூர்வமான அரசியல் உரிமைகளுக்காக, தங்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக வழியில் போராட முடியாது என்பதைத்தான் காட்டுகின்றது. அதனை இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக velan swamigal அவர்களும் புறமுதுகினால் பல்டி அடிக்கின்ற வகையிலே தூக்கி உள்ளுக்கு போடப்பட்டார். அவ்வாறான நிலைமைகள் பாரிய அளவிலான புற்றுநோய் போன்ற நோய்களை ஏற்படுத்தக்கூடிய உத்திகள். அதே நேரத்திலே அங்கே இருந்த ஒரு பிரதேச சபை உறுப்பினர் சொன்னார், தன்னுடைய விதைப்பையிலே தான் பிடித்து தூக்கினார்கள் என்று. அப்படியாக மிக கேவலமான ஒரு மனித உரிமை கலாச்சாரம் ஒன்றை அந்த போலீசார் அங்கே கையாண்டிருக்கின்றார்கள். இவற்றை கூற வேண்டாம் என்று என்னிடம் பலர் சொல்லுகின்றார்கள். சில வேளைகளில் அந்த பாதிக்கப்பட்ட உறுப்பினர் கூட கூற மாட்டார், என்னுடைய பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களுக்காக இவற்றை நீங்கள் வெளியிலே கூறாதீர்கள், இவ்வாறு கூறினால் இந்த நாட்டிலே உங்களுக்கு என்ன நடக்கும் என்று தெரியாதென்று. ஆனால் நான் கூறினேன், நாங்கள் ஒரு ஜனநாயக வழியிலே தெரிவு செய்யப்பட்டவர்கள், மக்களினால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டு நான் தவிசாளராக இருக்கின்றேன், மக்கள் ஆணையை பெற்றவனாக இந்த இடத்திலே நான் இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு அச்சத்தில் ஒளிவு மறைவை பேணுவேனாக இருந்தால் அது இலங்கை அரசாங்கத்தை பாதுகாப்பதாக அமையும் என்பதைத்தான் நான் கூற விரும்புகின்றேன். ஏற்கனவே நாங்கள் ராஜபக்ஷ காலத்திலும் அனைத்து அரசாங்கங்கள் எவர் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த போதும் நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வந்திருக்கின்றோம். இந்த இடத்திலே இந்த கைதுகள் இவ்வாறாக திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட நிலைமையிலே அங்கே velan swamigal அவர்கள் அணிந்திருந்த உருத்திராட்ச மாலை இழுத்தறுக்கப்பட்டிருக்கின்றது. அது செப்பு கம்பியினால் அணியப்பட்ட தீட்சையோ அல்லது உயர்ந்த சமயஸ்தானத்தை அடைகின்ற வயதிலிருந்து அவர் அதனை அணிந்திருந்திருக்கின்றார். அந்த மாலையிலே அவர் போலீஸ் நிலையத்திலே வந்து முத்துக்களை பொறுக்கி எண்ணிக்கொண்டிருந்தார். இவ்வாறாக ஒரு சமய அடையாளங்கள் பின்பற்றப்படாமல் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இதே சமயத்திலே இலங்கையினுடைய நீதிமன்ற கட்டமைப்பினுடைய கௌரவ நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளின் அடிப்படையிலே பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக சிற்சில தீர்ப்புகள் கிடைக்கப்பெற்ற போதும் அவை எவற்றையும் போலீஸ் திணைக்களம் இந்த நாட்டிலே நடைமுறைப்படுத்துவது இல்லை. அப்படியான ஒரு துர்ப்பாக்கிய நிலைமையிலே தான் இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். உதாரணமாக குருந்தூர் மலையிலே போலீஸ் திணைக்களத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்ட விதத்தை நடைமுறைப்படுத்துவதில்லை. ஏன் நீங்கள் இவை அனைத்துக்கும் சாதாரணமாக மனித உரிமை ஆணைக்குழுக்கள் வாயிலாக தீர்வை கண்டுவிட முடியுமே என்று பலர் கேட்கின்றார்கள். நாங்கள் ஒன்றை தெளிவாக சொல்கின்றோம். இந்த நாட்டிலே ஒரு கௌரவ நீதிபதி அவர்கள் கூட தப்பி பிழைத்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு எதிரான முயற்சிகளின் காரணமாக. அப்படியான ஒரு சந்தர்ப்பங்களின் அடிப்படையிலே தான் இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அடுத்ததாக இந்த இடத்திலே நாங்கள் நீதிமன்ற உத்தரவை, கௌரவ நீதிமன்றத்தினுடைய உத்தரவை முழுமையாக மதித்து ஒரு அகிம்சை வழியிலான போராட்டத்தை தான் மேற்கொண்டோம். அவை மக்களிடத்திலே இருந்து எங்களை கைது செய்கின்ற போது மிக உயர்ந்த வன்முறையை பிரயோகித்த போலீசார் பலாலி போலீஸ் நிலையத்துக்கு இழுத்துச் செல்கின்றார்கள். வாகனத்திலே இழுத்துச் சென்ற போது அங்கு இறங்கியவுடன் எங்களை நடாத்திய விதமும் மிகுந்த கோபாவசத்துடனான நிலைமையாக இருந்தது. அந்த கோபாவசத்துடனான நிலைமையிலே செல்லும் போதே எங்களிடத்திலே இருந்து தொலைபேசிகள் போன்றவை பறிக்கப்பட்டன. சரி, அது கைதன் பின்னர் அப்ப உத்தியோகபூர்வ முறைப்படி வேண்டப்பட்டிருக்கலாம், ஆனால் இழுத்து பறிக்கப்பட்டன. எங்களுடைய தகவல்கள் யாருக்கும் செல்லக்கூடாது என்றதிலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். பின்னர் போலீஸ் நிலையம் சென்ற போதும் நாங்கள் எங்களுடைய குடும்பத்திற்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டபோது ஒரு நிமிடம் அரை நிமிடம் தான் தொலைபேசிகள் மீளத் தரப்பட்டன. ஆனால் அதிலே ஒரு உத்தியோகபூர்வமான நடவடிக்கைகள் பின்பற்றப்படவில்லை. எங்களிடத்திலே இருந்த பணத்திலே இருந்து ஆவணங்களிலே இருந்து எல்லாமே கணக்கிடப்பட்டு அவர்கள் வசமாக்கப்பட்டது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய சட்ட ரீதியான நடைமுறை, ஒரு கைதின் பின்னராக இடம்பெற வேண்டியவை. அதே நேரத்திலே velan swamigal அவர்கள் தன்னுடைய கழுத்திலே அணிந்திருந்த உருத்திராட்ச மாலை இவ்வாறு அறுக்கப்பட்டுள்ளதாகவும் வேலன் சுவாமி அவர்களிடம் மீளவும் மீளவும் கோரப்பட்டது, உங்களுடைய உடையிலே என்னென்ன காணப்படுகின்றது என்று. இப்ப அவர் சொன்னார், இதிலே ஒரு 12 11 முத்துக்கள் காணப்படுகின்றன, உருத்திராட்ச மாலையினுடைய குன்றுகள். அந்த குன்றுகளை தான் எவரிடமும் கையளிப்பதில்லை, அது எப்போதும் என்னுடைய உடலுடன் இருக்க வேண்டும். தான் இலங்கையிலே ஒரு ஆதீன முதல்வராக இருக்கின்றேன், ஒரு குரு முதல்வராக இருக்கின்றேன். அந்த நிலைமையிலே என்னுடைய சமய நம்பிக்கை அது, இந்துக்களுடைய நம்பிக்கையை நீங்கள், சைவர்களுடைய நம்பிக்கையை நீங்கள் புண்படுத்தக்கூடாது, நீங்கள் இதை வேண்டாதீங்கன்னு சொன்ன போதும் அங்கே வந்த போலீஸ் அதிகாரி சொன்னார், உடனடியாக அதை பறிக்கச் சொல்லி போலீஸ் பாதுகாப்பிலே தான் வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அதனையும் பெற்றெடுத்தார்கள். பின்னர் அவர் சொன்னார், இது மச்சம் மாமிசம் சாப்பிடுகின்றவர்களுடைய கைகளால் தொடப்பட முடியாதது என்று மிகவும் வேதனையாக கண்கலங்கக்கூடிய வகையிலே இருந்தது. அப்படியாக அவர் கேட்ட போதும் அது அனுமதிக்கப்படவில்லை. பின்னர் நீதிமன்றம் கொண்டு செல்லுகின்றதுக்கு இடையிலே எங்களுடைய வாக்குமூலங்கள் பெறப்பட்டன. வாக்குமூலங்களை தொடர்ந்து நாங்கள் செல்களிலே அடைக்கப்பட்டோம், சிறைச்சாலை கூண்டுகளிலே அடைக்கப்பட்டோம். சிறைச்சாலை கூண்டுகளிலே இருந்து பின்னர் எங்களை அங்கு கூறப்பட்டது என்னென்றால், அங்கு நடக்கின்ற போராட்டம் முடிவுறுத்தப்பட்டால் தான் இங்கே இருக்கின்ற உங்களை முதல் போலீஸ் பிணை பற்றி கலந்துரையாடப்பட்டது. ஆனால் பின்னர் அவை அனைத்தும் ஊடகங்களிலே தகவல்கள் வெளிவந்து விட்டன என்ற அடிப்படையிலே நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே கௌரவ நீதவான் அவர்களுடைய இல்லத்திலே கொண்டை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இதே நேரத்தில் எங்களை கைது செய்திருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் உடனடியாக பிணையிலே வர வேண்டிய ஒரு தேவை காணப்பட்டது. ஏனென்று சொன்னால் எங்களுக்கு நடந்த சித்திரவதைகளை அடுத்து நாங்கள் அச்சமுற்றோம். தொடர்ந்து அங்கே போலீஸ் நிலையத்திலே தடுத்து வைக்கப்பட்டிருப்பின் எங்கள் மீது மிலேச்சத்தனமான சித்திரவதைகள் இடம்பெற முடியும். அதே சமயத்திலே தொடர்ச்சியாக ஒரு நீண்ட நீதிமன்ற விடுமுறை காலப்பகுதி ஒன்று காணப்படுகின்றது. அதன் அடிப்படையிலே நாங்கள் அமைதியாக முதலிலே வாக்குமூலத்தின் பின்னராக நீதிமன்றத்தை நாடுவதைத்தான் நோக்காக கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் எங்களிடத்திலே உடனடியாக சட்டத்தரணிகள் வந்து உடனடியாக நடவடிக்கைகளில் இறங்கினார்கள். அதிலே மேலும் பல சட்டத்தரணிகள் அங்கே பிரசன்னமானார்கள். அப்படியாக பிரசன்னமாகிய நிலைமையிலே அதே நேரத்திலே வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய தவிசாளரும் அந்த இடத்துக்கு வருகை தந்திருந்தார். பின்னர் ஆன சந்தர்ப்பத்திலே எங்களுக்கான உணவு, நீர் போன்றவற்றை அவர்களால் எடுத்து வந்து தரப்பட்டிருந்தது. செல்களிலே அடைக்கப்படும் போது சப்பாத்துகள் கலட்டப்பட்டு அதே நேரத்திலே பெலிட் போன்றவை கலட்டப்பட்டு நாங்கள் போலீஸ் சிறை கூண்டிலே அடைக்கப்பட்ட பின்னர் எங்களை நீதிமன்றம் அழைத்துச் செல்வதாக கூறி பின்னரான நிலைமையிலே எங்களிடம் இருந்து பெறப்பட்ட பொருட்கள் எங்களிடம் மீள கையளிக்கப்பட்டன. பின்னர் எங்களை வாகனங்களிலே ஏற்றியவர்கள் அடைவதற்கான மார்க்கத்தை மிகவும் அதிகமான தூரம் வாயிலாக ஊரெல்லாம் சுற்றி ஒரு திருமணத்தை கொண்டு செல்வதை போல கொண்டு சென்றார்கள். அதனுடைய காரணம் என்னவென்றால் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்கின்றோம், மக்களை ஒரு அச்சத்துக்குள் வைத்திருத்தல். நீங்கள் தையிட்டியோ அல்லது ஏதாவது ஒரு பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக போராடுவீர்களானால் உங்களுக்கும் இதுதான் நிலைமை. எங்களுக்கு இடம்பெற்ற சித்திரவதையினுடைய உள்நோக்கம் கூட அரசாங்கம் திட்டமிட்ட வகையிலே செயற்படுத்துகின்றது. போராட்டத்திலே முன்னின்றவர்கள் கைது செய்யப்பட்டு தலைமை தாங்கக்கூடியவர்கள் கைது செய்யப்பட்டால் ஏன் அனைவரும் கைது செய்யப்படவில்லை என்ற கேள்வியும் காணப்படுகின்றது. அவ்வாறல்ல, அங்கே இருக்கின்ற பிரச்சனை தலைமை தாங்கக்கூடியவர்கள் கைது செய்யப்பட்டால் எவரை அடக்கினால் மக்கள் அச்சத்தில் செல்வார்கள் என்று அந்த அடிப்படையிலே நானும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். காரணம் என்னவென்றால் அனைத்து போராட்டங்களிலும் பொதுவாக நாங்கள் பங்கெடுத்து வருகின்றோம். அதே நேரத்தில் அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்துக்களை கூறி வருகின்றோம். அந்த வன்மம் தீர்க்கப்பட்டிருக்கின்றது. இது புலனாய்வாளர்களூடாக சாத்தியப்பட்டிருக்கின்றது நினைக்கின்றேன். ஏற்கனவே நிலாவரை பௌத்த விகாரை அமைப்புக்கு எதிரான போராட்டத்திலே நான் அதிலே முழுமையாக 3 தடவைகள் அந்த பௌத்த விகாரைக்கு எதிராக செயற்பட்டு அதனை நிறுத்தி இருக்கின்றேன். இன்றும் நான் நிறுத்தி வைத்திருக்கின்றேன். அது தொடர்பாக என்னுடைய ஆவணங்கள் இலங்கையினுடைய சட்டமா அதிபர் திணைக்களத்திலே எனக்கு என்ன நடவடிக்கை எடுப்பது என்பது தொடர்பாக அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படியாக தொல்லியல் திணைக்களத்திலும் ராணுவமும் இணைந்துதான் இந்த நிலாவரையிலே அந்த பௌத்த விகாரை ஆக்கிரமிப்பை செய்தார்கள். அது ஒரு புறம் இருக்க, இங்கே நடந்த விடயங்களிலே பல விடயங்கள் மக்கள் முன் அவ்வாறாக சித்திரவதை செய்யப்பட்டமை, அதே நேரத்திலே இழுத்துச் செல்லப்பட்ட விதம், எங்களை ஒரு பெருங்குற்றவாளிகள் போன்று போலீஸ் துறையினர் கையாண்ட விதம், இவைகள் அனைத்தும் இந்த அரசாங்கம் திட்டமிட்டு மக்களை ஒரு அச்சமான சூழ்நிலைக்குள் வைத்திருப்பதற்கான உத்தியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இதே உத்தியை கடந்த காலத்திலே ராஜபக்சாக்களும் கணிசமாக கையாண்டார்கள். அதே உத்தியை ஒத்ததாக சில சமயங்களிலே ஜனாதிபதி அவர்கள் முன்னரான நிலைமையிலே மஹிந்த ராஜபக்ஷ அவர்களை ஒரு உத்தம புருஷனாக கருதி அவருடைய அமைச்சரவையிலே இருந்தவர் என்ற அடிப்படையிலே ஜனாதிபதியினால் இந்த பணிப்பு கிடைக்கப்பெற்றதோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவ்வாறும் நடந்திருக்கலாம். ஜனாதிபதி அவர்கள் முன்னர் பல சந்தர்ப்பங்களிலே மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய உத்தம புருஷன் என்று உரையாற்றி இருக்கின்றார். அவருடைய மனநிலைகளும் அந்த அடிப்படையிலே எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த போலீஸ் வன்முறைகள், இந்த சித்திரவதைகள் அனைத்துக்கும் மக்களை அச்சமான சூழ்நிலைக்குள் வைத்திருத்தல் தான் பிரதான காரணமாக அமைகின்றது. ஆனால் இந்த இடத்திலே மக்கள் ஜனநாயகத்துக்காக போராட திரண்டிருக்கின்றமை என்பது எங்களுக்கு பாரிய வெற்றி. உதாரணமாக யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட முன்வந்திருக்கின்றார்கள் இந்த விடயத்திலே. அதே நேரத்திலே மக்களிடத்திலே நல்லதொரு அபிப்பிராய உருவாக்கத்தையும் நாங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்று பலருடைய கேள்வி, thaiyiddy விகாரை அமைக்கப்படும் வரை, சட்டவிரோதமாக அமைக்கப்படும் வரை ஏனையவர்கள் எங்கே பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்பதாக இருக்கின்றது. அடிப்படையில் இதற்கு பதிலளிக்க வேண்டும். இந்த thaiyiddy விகாரை அமைக்கப்படுகின்ற காலப்பகுதி என்பது அந்த பிரதேசம் இன்றும் உயர் பாதுகாப்பு வலயமாகத்தான் காணப்படுகின்றது. உயர் பாதுகாப்பு வலயமாக இராணுவ பிரசன்னத்துடன் முழுமையாக மட்டுப்படுத்தப்பட்ட விடயமாக அங்கே படங்கள் எடுக்க முடியாது, எவரும் நுழையப்பட முடியாத ஒரு பிரதேசமாக காணப்பட்டது. அவ்வாறு காணப்பட்ட நிலைமையிலும் இது தொடர்பாக தகவல்கள் கிடைக்கப்பெற்ற நிலைமையிலே நாங்கள் மாவட்ட மற்றும் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே காரசாரமாக இது பற்றி விவாதிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருடைய தலைவராக இருக்கக்கூடிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஐயா அவர்கள் கூட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே கடுமையாக இது தொடர்பாக பிரச்சனைகளை பட்டதற்கான ஆதாரங்கள் தற்போது முகப்புத்தகங்களிலே ஏனைய இடங்களிலேயும் காணப்படுகின்றது. அதே சமயத்திலே நான் கூட அந்த நேரம் PM Charles அவர்கள் ஆளுநராக காணப்பட்ட போது இங்கே அந்த கலசம் வைப்பதற்கான முயற்சிகள் இடம்பெறுகின்றது என்றும் நான் அப்போது பிரதேச சபையினுடைய தவிசாளராக அந்த ஆட்சி காலத்திலும் காணப்பட்டேன். நான் வலிகாமம் கிழக்காக இருந்த போதும் நான் கேட்டிருந்தேன், இராணுவத்தினரும் பௌத்த பிக்குகளும் இணைந்து இந்த இடத்தை கட்டுகின்றார்கள், ஆகவே இராணுவத்தினர் ஒரு அரச உத்தியோகத்தர்கள் தானே, ஆகவே அவர்கள் மீது இந்த அரசாங்கம், இந்த நல்லாட்சி அரசாங்கம் அந்த நேரத்திலே அதிலே செல்வாக்கு செலுத்திய ராஜபக்ஷ நல்லாட்சி, அதன் பின்னர் அனுர இப்போது செல்வாக்கு செலுத்துகின்றார்கள். ஆகவே இவர்கள் மீது நீங்கள் ஏன் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கக்கூடாது? அவர்கள் தங்களுடைய கடமை நேரத்திலே இன மத பேதங்களை ஏற்படுத்துகின்ற முகமாகவும் இன நல்லிணக்கத்தை பாதிக்கின்ற வகையாலும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பௌத்த விகாரையை சட்டவிரோதமாக தமிழ் மக்களுடைய காணிகளை பிடித்து இவற்றை பற்றி எவரும் கேள்வி எழுப்ப முடியாது என்ற அளவிலே ராணுவ பலவத்காரத்துடன் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இது பற்றி நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று கேட்டிருந்தோம். இது போன்று பல்வேறுபட்ட விடயங்கள் நடந்திருக்கின்றன. அதுபோன்று முன்னாள் முதலமைச்சர் CV Vigneswaran அவர்கள் ஒரு தடவை உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே செல்வதற்கு முயற்சித்த போது அவர் தடுக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டார். அது பற்றி செய்திகளாக இருக்கின்றது. அடுத்தது அங்கே பிரதேச சபையினுடைய எவருடைய நடவடிக்கைகளும் உள்ளளவிலே மேற்கொள்ள முடியாத அளவுக்கு இருந்தது. இப்படியாக இருக்கின்ற போது அதற்கு எதிராக போராடி இருக்கலாம் என்பது வெவ்வேறுபட்ட கதைகள். இந்த நடவடிக்கைகளின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது இந்த விகாரை என்பது இராணுவ பலத்துடனும் அரச அராஜகத்துடனும் தான் அமைக்கப்பட்டது. இது அவர்கள் தெரிந்து கொண்டே தான் அமைத்தார்கள். அவர்கள் இப்போது 3ஆம் தேதி எடுத்து வர இருக்கின்ற சிலை கூட மேலதிகமான பௌத்த விகார விஸ்தரிப்புக்காக அங்கே இடம்பெற்ற சம்பாஷணைகள் சிலவற்றினுடைய தகவல்களாக நாங்கள் அறிகின்றோம். அங்கே விகாரை மக்களுடைய காணிகளிலே அமைக்கப்பட்ட பின்னர் விகாரைக்கு சொந்தமான காணிகள் பிரிதொரு விகாரை விஸ்தரிப்புக்கு பயன்படுத்துகின்ற நோக்கத்திலே தான் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் இடம்பெற்றிருக்கின்றன. ஆகவே இதிலே தமிழ் தேசிய அரசியல் தரப்புகள் அந்த நேரம் கைகட்டி வாய்கட்டி பார்த்திருந்தார்கள் என்று கூறுவது என்பது அப்பட்டமான பொய். தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வந்தன. இந்த போயா போராட்டம் கூட 2 வருடமாக 3 வருடமாக இடம்பெற்று வருகின்றன நான் அறிந்த வகையில். ஆகவே இந்த இடத்திலே அரசாங்கம் நீதியான தீர்வை முன்வைப்பதற்கு பதிலாக இந்த நீதியான கோரிக்கைகளை மடைமாற்றம் செய்வதற்காக இவ்வாறு பயன்படுத்தக்கூடாது. சிலர் சொல்லுகின்றார்கள், தென்னிலங்கையிலே இந்து கோயில்கள் இருக்கின்றன, கிறிஸ்தவ கோயில்கள் இருக்கின்றன, அவற்றுக்கு எதிராக யாரும் போராடவில்லை என்று. நான் இந்த இடத்திலே அதற்கான பதிலை முன்வைக்கின்றேன். அதாவது அங்கிருக்கின்ற கோயில்கள், மத ஸ்தாபனங்கள் அனைத்தும் அந்தந்த ஸ்தாபனங்களுக்குரிய சொந்த நிலங்களிலே அதே நேரத்திலே அங்கே அனுமதிகளை பெற்று இருக்கின்றது. வழிபாடுகளை மேற்கொள்ளத்தக்கதாக அதற்கான ஒரு மக்கள் குழாம் இருக்கின்றார்கள். இங்கேயும் கூட thaiyiddy விகாரைக்கு சொந்தமான காணிகளிலே விகாரை அமைக்கப்பட்டிருந்தால் அதற்கு எதிரான போராட்டம் கிடையாது. ஏன் நாங்கள் அரியோளத்திலே இருக்கின்ற நாகவிகாரைக்கு எதிராக எப்போதாவது போராடி இருக்கின்றோமா? ஏன் யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் கூட இந்த விகாரைகளுக்கு எதிராக ஒரு வன் செயல்கள் இடம்பெறவில்லை, பெரிய அளவிலே பாதுகாக்கப்பட்டது. ஆகவே பௌத்த மக்களையும் சிங்கள மக்களையும் நாங்கள் நேசிக்கின்றோம், அவர்களுக்கு எதிரிகள் இல்லை நாங்கள். ஆனால் பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு நாங்கள் எப்போதும் எதிரிகளாகவே காணப்படுகின்றோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் இவற்றை போலீஸ் வாக்குமூலங்களிலே கூட தெளிவாக கூறியிருந்தோம். ஒரு சட்டவிரோத விகாரை என்பதையும் அதற்கு எதிராக நாங்கள் அகிம்சையிலே போராடி இருந்தோம் என்பதையும், இது ஒரு ஜனநாயக வழியிலான போராட்டம் என்பதையும் நாங்கள் தெளிவாக கூறியிருந்தோம். இந்த இடத்திலே எங்களை அடுத்ததாக கொண்டு சென்று கௌரவ நீதிவான் முன்னிலையிலே முன்னிறுத்தினார்கள். நீதிவான் அவர்கள் கௌரவ நீதிமன்றம் எங்களை 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையிலே விடுவித்தது. விடுவித்ததன் பின்னராக நாங்கள் விடுதலை செய்யப்பட்டு வந்தோம். எங்களுக்கு பிணை கிடைக்கப்பட்டது. அந்த இடத்திலே நாங்கள் தெளிவாக ஒன்றொன்றை சொல்ல வேண்டும். அந்த பிணைக்காக எங்களுடன் ஏராளமான மக்கள் இந்த போலீசாருடைய அச்சுறுத்தல்களை மீறி அணிதிரண்டு வந்திருந்தார்கள். அரசியல் தலைவர்கள் பங்கெடுத்திருந்தார்கள், மக்கள் வந்திருந்தார்கள், வெவ்வேறுபட்ட கட்சி தலைமைகளும் முன்னிலையாகி இருந்தார்கள். இந்த அடிப்படைகளிலே பார்க்க போகின்ற போது இவ்வாறாக நாங்கள் விடுதலையாகிய பின்னர் நாங்கள் எங்களுடைய வீடுகளுக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. பின்னரான நிலைமையிலே தவ திரு velan swamigal அவர்கள் உடனடியாகவே வைத்தியசாலையில் அவருக்கு மூச்சு எடுப்பதற்கு மிகவும் சிரமப்பட்ட நிலைமையிலே அனுமதிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் நான் வீட்டிலே தங்கியிருந்த நிலைமையிலே எனக்கு உடலிலே மிகவும் ஒரு இறுக்கமான சூழ்நிலைகள் ஏற்பட்டது. நெஞ்சிலே ஒரு சிறிய வலி இருந்தது, புறமுதுகிலே ஒரு வலி இருந்தது, அதை ஒரு பாதத்திலேயும் ஒரு வலி இருந்தது. இவ்வாறாக ஒரு திட்டமிட்ட சித்திரவதை என் மீது பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் எனக்கு எதிர்காலத்திலே இந்த வலிகள் சாதாரணமாக நான் நினைத்தேன் ஒரு 2 நாட்களிலே நீங்கிவிடும் என்று. அதற்காக பனடோல் மாத்திரைகளை எடுத்துக்கொண்டேன் நோ நீங்கும் என்ற எண்ணத்துடன். ஆனால் அது நீங்கவில்லை. எனக்கு ஆலோசித்து இருந்தார்கள் வைத்தியத்துறையினர், இது எதிர்காலத்திலே உங்களுக்கு கண்டல் காயங்களாக அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே நான் வைத்தியசாலையிலே சென்று 24ஆம் வாட்டிலே அனுமதிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே எனக்கு சோதனைகள் இடம்பெற்றன. சோதனைகள் இடம்பெற்ற போது இதுவரை கிடைக்கப்பட்ட எக்ஸ்ரே ரிப்போர்ட்ஸ்ல எந்த விதமான எலும்பு முறிவுகளோ எதுவும் காணப்படவில்லை. அதே நேரத்திலே ECG எடுக்கப்பட்டது, அதிலும் பெரிய அளவிலே எந்த பிரச்சனைகளும் காட்டப்படவில்லை. ஆனால் அப்போது வைத்தியர்களால் ஆலோசிக்கப்பட்டது, உங்களுக்கு சதைகளிலே இருக்கின்ற நோவு ஒரு குறிப்பிட்ட நாட்கள் எடுக்கும் அது நீங்குவதற்கு என்று சொல்லியும், அதற்காக இப்ப நோவு மாத்திரைகள் வேறு பல மாத்திரைகளும் எனக்கு தரப்பட்டிருக்கின்றன, அதை நான் பாவித்து வருகின்றேன். வைத்தியர்களால் எனக்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கின்றது, இதற்கு மாறாவிட்டால் நீங்கள் தொடர்ச்சியாக கிளினிக்கு வர வேண்டி வரும், அடுத்த வாரத்துக்கு பின்னர் கிளினிக்கு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு வருமாறு கூறியிருக்கின்றார்கள்.
ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் மேலும் எடுத்த நடவடிக்கைகளாக இது தொடர்பாக வெளிநாட்டு தூதுவர் ஆலயங்களுக்கு இந்த விடயங்களை நான் தெரியப்படுத்தி இருக்கின்றேன். எங்கள் மீது நடத்தப்பட்ட ஒரு மிலேச்சத்தனமான சித்திரவதை, மனித உரிமை மீறல் என்ற வகையிலே. அதற்கு அடுத்ததாக நாங்கள் இந்த விடயங்களிலே ஒளிவு மறைவற்றதாக பேசுவதற்கான நிலைமையை எதிர்பார்க்கின்றோம். அன்று 21ஆம் தேதி ஒரு சம்பவத்தை கூற வேண்டும். இலங்கையிலே போலீஸ் திணைக்களத்தினுடைய ஒரு ஊடக அறிக்கை ஒன்று வெளியாகி இருந்தது. அது தனிச்சிங்களத்திலே தான் காணப்பட்டது. அரசாங்க தகவல் திணைக்களத்தினுடைய முகப்புத்தகத்திலே இருந்து என்னால் எடுக்கப்பட்டது. அது பின்னர் அந்த தனிச்சிங்களத்திலே காணப்படுவது கூட ஒரு நாட்டினுடைய மொழியுரிமை மீறல், தமிழ் வடிவங்கள் இல்லாமை. ஆனால் அதிலே ஒரு கடிதம் போடப்பட்டிருக்கின்றது. அன்றைய தினம் தையிட்டியை பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. போலீஸ் திணைக்களத்தின் மீது அவதூறுபடுத்துபவர்கள் மீது இலங்கை சட்டங்களின் அடிப்படையிலே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதை நான் AI டிரான்ஸ்லேஷனின் அடிப்படையிலே மாத்திரமாக கூறுகின்றேன். என்னால் சிங்களம் வாசிக்க முடியாது. அதை ஏனையவர்கள், ஏனைய துறை சார்ந்தவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அண்மை காலமாக இலங்கையினுடைய நிர்வாகத்துறையிலே கிடைக்கப்படுகின்ற கடிதங்கள், முறைமைகள் அனைத்தும் சிங்களத்திலே தான் வடக்கு கிழக்குக்கும் அனுப்பி வைக்கப்படுகின்றன. இது ஒரு தாய்மொழி உரிமையை கூட எங்களால் நடைமுறைப்படுத்த முடியாத 1954ஆம் ஆண்டு காலகட்டத்துக்கு செல்கின்றோமா என்ற நிலைமை காணப்படுகின்றது. அப்படியான ஒரு சூழ்நிலை. அதைத் தொடர்ந்து நாங்கள் மனித உரிமை அமைப்புகளுடனும் இது தொடர்பாக சம்பாஷணைகள், முறைப்பாடுகளை செய்து வருகின்றோம். ஆனால் இந்த விடயங்களின் அடிப்படையிலே ஒரு தொடர்ச்சியான செயற்பாட்டை நாங்கள் கொள்ள வேண்டும். சிலர் நினைக்கின்றார்கள் இவை அரசாங்கத்துக்கு எதிரான நடவடிக்கை என்று மட்டும் நினைக்கின்றார்கள். இங்கே அரசாங்கம் பிழை செய்கின்றது என்று சொன்னால் உங்களுக்கு தனிப்பட அனுர மீது ஒரு காதல் காணப்படலாம், கௌரவ ஜனாதிபதி மீது ஒரு காதல் காணப்படலாம். அதற்காக அவர்கள் செய்கின்ற அத்தனை பிழைகளையும் நீங்கள் நியாயப்படுத்தக்கூடாது. இவர் அதே நேரத்திலே தமிழ் மக்களுக்கு எதிரான விடயங்களிலே ஜனாதிபதி அவர்கள் திறன்பட கவிநயமாக போய் பேசக்கூடியவர். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே அவர் கடந்த தேர்தல் காலங்களிலே எனக்கு தெரியும், ஞாபகம் இருக்கின்றது, பேசினார். ஒருவர் இறந்து விட்டால் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே அவர்களுடைய குடும்பத்தினருடைய துன்பம் தீர்ந்துவிடும் என்று சொன்னார். ஆனால் ஒருவர் காணாமல் போனால் எவர் வந்து படலையை தட்டினாலும் அந்த தாய்க்கோ அந்த மனைவிக்கோ அந்த பிள்ளைகளுக்கோ அப்பா வருகின்றார், தமையன் வருகின்றார், பிள்ளை வருகின்றார் என்று அந்தரிப்பும் அவதரிப்பும் காணப்படும் என்று அப்படியாக சொன்ன ஜனாதிபதி இன்று பதவியிலே ஒரு வருடங்கள் தன்னுடைய பதவி காலத்தில் 5ல் 1 வருட கால பகுதியை பூர்த்தி செய்துள்ள நிலைமையில் அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக அவருடைய பொறுப்பு வாய்ந்த அமைச்சரவையிலே காணப்பட்டவர்கள் கூட செம்மணியிலே மீட்கப்படுபவை எலும்பு கூடுகள் என்று சொன்னார். ஐநாவிலே சென்று தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தாங்கள் தீர்த்து விட்டதாக கூறுகின்றார்கள். தமிழ் தேசிய அரசியல் பிரச்சனைகள் தொடர்பாக எதுவுமே வாய் திறக்கிறார்கள் இல்லை, அது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக. ஆகவே இப்படியான ஒரு சூழ்நிலையிலே முன்னரான காலப்பகுதிகளிலே எங்களை வெளிப்படையாகவே எதிரிகளாக சொல்லக்கூடிய ஆட்சி முறைமைகளுக்குள்ளே நாங்கள் இருந்து வந்திருக்கின்றோம், ஆட்சியாளர்களுக்கு கீழே. அடுத்ததாக இப்போது அவர்கள் எதிரிகள் இல்லை, அவர்களும் இந்நாட்டு மக்கள். ஆனால் நீங்கள் இது சரத் பொன்சேகா அவர்கள் கூறிக்கொண்டது போல எந்த உரிமைகளுக்கும் உரித்துடையவர்கள் இல்லை என்ற ஒரு காலகட்டத்திலே செயற்பாட்டு அடிப்படையிலே எந்த உரிமைக்கும் உரித்துடையவர்கள் இல்லை என்ற அடிப்படையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களை கேட்கின்றோம். இந்த விடயங்களிலே நாங்கள் ஜனநாயக ரீதியிலே சட்டங்களை மதித்து அகிம்சை ரீதியிலே தொடர்ச்சியாக போராட வேண்டும். எங்களுக்கான நீதியை நாங்கள் பெற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கைகோர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.